Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஈஸியான மெத்தட்ல வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ சாதமோ டிஃபன் ரெசிபி எதுவும் இல்லாத டைம்ல உங்களுக்கு பசி எடுத்ததுன்னா டக்குன்னு இந்த ரெசிபியை வந்து ஈஸியாக செய்து வந்து நம்ம சாப்பிட்றலாங்க. ஒரு 5 நிமிஷம் போதுங்க, ஈஸியாக அது வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேங்க. 6-7 வெள்ளை பூண்டு வந்து தோலோட இடிச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. 6-7 பச்சை மிளகாய் வந்து இது போல வந்து பாதியை வந்து பீஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நான் வந்து அரை கிலோ அளவுக்கு ரவை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து வானொலியில வந்து சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை நீங்க எதுனாலும் எடுத்துக்கோங்க. எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வறுத்துட்டு செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும், சாஃப்ட் ஆயிட்டு வருங்க. அதனால தான் இந்த மெத்தடை நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். இது போல நல்லாவே வந்து நம்ம வறுத்து விட்டுட்டே இருக்கணுங்க. எல்லா சைடும் ஒரே ஈவனா வர்ற மாதிரி வறுத்து விட்டுக்குங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா கருகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது போல மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது மாதிரி இடைவிடாம இது மாதிரி கலரி கொடுத்துட்டே இருங்க. ரவை வந்து நல்ல ஒரு வாசனை வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இது ஒரு பவுல்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாய் வச்சுக்கிட்டு நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலை, உளுந்தம்பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க.
1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம இது போல வந்து சைடா வந்து இந்த பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்குங்க. அப்பதான் வந்து ஒரு அளவுக்கு நல்லா ஒரே ஈவனா வறுபட்டு வரும். பாருங்க, நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்ப நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல நீங்க செய்து பாருங்க, நல்லா வாசமாவும் இருக்கும். பூண்டு தட்டி இதோட சேர்த்து பாருங்க, ரொம்பவே வாசமா அருமையா இருக்குங்க சாப்பிடும்போது. இப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்ப வந்து நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சீக்கிரமா நல்லா வதங்கி வந்துடும். நான் டோட்டலாவும் உப்பு சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்ப நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு வந்து நான் ரவை எடுத்திருந்தேங்க. அதே அளவுக்கு 2.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. மூடி போட்டு விட்டுடலாம். அப்பதான் வந்து டக்குன்னு வந்து தண்ணி கொதிச்சு வரும். இப்போ வந்து நம்ம மூடி திறந்து பார்க்கலாங்க. நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இது போல கிண்டி கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் கட்டிகள் இல்லாம நல்ல ஒரு உப்புமா வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, நல்லாவே வந்து கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து அந்த ஆவிலேயே வந்து வெந்து வரட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு முறை இது போல நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தி குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.